என்ன என்ன திடீர கதை
ஜாலியா பட்டு கிடக்கு.
பாத்தியாடா? இன்னும் பவரை கூட்டினாண்டா இன்னும் இருக்கின்றா. ஓய் என்னமா? ஓ நீ அப்படியே சரக்கடையில் வச்சு வச்சு காய்ச்சி காய்ச்சி ஓத்துரு இதில் கூட
யாரு?
ஆ அல்ல இல்லை, அது சரி ஐயா நீ கேளு.
நான் கேட்கண்டா பேர் வைக்கண்டா.
காந்தன் எங்க இருக்க சிரிக்கிய காந்தனுக்கு இந்த தான் கன்றிப்பா இந்த சிரிக்கிய காந்தன். வேற தெரியும் இல்லையா?
சரி, ஒரு எட்டாயிரம் மேடம்.
ஆ இந்த இதுக்கு எட்டாயிரமா?
ஒன்று ஒன்று கூட ஆன்லைனில் போகுது, எல்லாரும் வரட்டும்.
ஆ ஃபேஸ்புக் தேவை.
ஆ ஆமாம், தூக்கியா தூக்கியா.
இந்த உள்ளுக்கு உள்ளுக்கு ஒன்று அதையாடு.
மச்சான் செத்துருவான்.
ஆ
அவன் அவன் இருநூத்தி ஐம்பது கேட்கணும் வெயிட் யார்
இருநூத்தம்பது ரூபாயம்மா. எல்லாரையும் எல்லாரையும் போட்டுருண்ணே.
அவன்கிட்ட கேளு, இருநூத்தி ஐம்பது நூற்றி போயிட்டு இஞ்சி இஞ்சி இஞ்சி.
எங்கே பால் எங்கே பால்? அவன் பைத்தியம் அவனுக்கு. அந்த அவன் கேட்க மாட்டான்.